அருமையானவர்களே, நாம் வாசித்த இந்த யாக்கோபு நான்காம் அதிகாரம் இந்த பத்து வசனங்கள் ரொம்ப முக்கியமான வசனங்கள். இந்த யாக்கோபு நிருபத்தை நீங்கள் வாசிங்கன்னு சொன்னால் ரெண்டு காரியங்களை நீங்கள் அதில் பார்க்கலாம். ஒன்று வந்து விசுவாசத்தை குறித்து அவர் அதிகமாக பேசுகிறார். குறிப்பாக வெறுமனே விசுவாசிக்கிறதல்ல, இருக்கிற விசுவாசத்தை நம்ம கிரியைகளினாலே வெளிப்படுத்த வேண்டும் என்று ரொம்ப வலியுறுத்தி பேசுகிறார். அதான் சொல்லுவாங்க ஆக்டிவ் ஃபெய்த் அப்படின்னு. சும்மா விசுவாசம் இருக்கு இருக்குன்னு சொல்லி பிரயோஜனம் கிடையாது. பசியுள்ள ஒருவனை பார்த்தா பா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் போயிட்டு வா அப்படின்னு சொல்லாத, அவனுக்கு சாப்பிட ஏதாவது கொடு அப்படின்னு நம்முடைய ஃபெய்த்தை, நம்முடைய விசுவாசத்தை கிரியையினால் காட்டு என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த ஆக்டிவ் ஃபெய்த்தை குறித்து ரொம்ப பேசுகிறார். ரெண்டாவது, முதலாம் அதிகாரத்திலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஞானத்தை குறித்து பேசுகிறார். என்ன சொல்றாரு? யாருக்காவது ஞானத்துல குறைவு இருந்தா நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் உங்களுக்கு அளவில்லாத ஞானத்தை தருவார், விசுவாசத்தோடு கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. வழக்கமா நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஞானத்தில் குறைவுள்ளவனா இருந்தாலும் சொல்லும்போது அதை எக்ஸாம் டைம்ல தான் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துவாங்க, மற்ற நேரத்தெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க. ஏதோ பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு தான் ஞானம் அவசியம், மற்றவங்களுக்கெல்லாம் ஞானமே அவசியம் இல்லைன்ற மாதிரி எக்ஸாம் டைம் வரும்போது தான் அந்த வசனத்தை சொல்லி எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணுவாங்க பாருங்க. ஆனால் உண்மையிலேயே சொல்ல போனால் ஒவ்வொரு நாளும் நமக்காக நம்ம ஏறெடுக்க வேண்டிய ஒரு ஜெபம் அது. ஏன்னா வாழ்க்கையில, கிறிஸ்தவ வாழ்க்கையில நான் சொல்றேன், கிறிஸ்தவ வாழ்க்கையில பல நேரங்களில் ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு சொன்னா அந்த ஆக்டிவ் ஃபெய்த் இருக்கிறது கிடையாது, விசுவாசம் கிரியைகளிலே வெளிப்படுவது கிடையாது. அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, பல நேரங்களிலே நம்ம ஞானம் இல்லாமல் நடந்து கொள்ளுகிறோம். இது ரெண்டு தான் நம்முடைய பல பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கிறது. அதை குறித்து தான் இந்த நாலாம் அதிகாரம் முதல் பத்து வசனங்கள் அதிகமாய் பேசுகிறது. ஆகவே அருமையானவர்களே, இந்த யாக்கோபு நிருபத்தை கவனிக்கும் போது இந்த ரெண்டுத்தை நம்ம கவனிக்கணும். அந்த ரெண்டு காரியங்களை இங்கே எப்படி வலியுறுத்துகிறார் என்பதை நம்ம பார்க்க போறோம் பாருங்க. இந்த கிரியை செய்கிற விசுவாசம், தேவ ஞானம் நமக்குள்ளே இல்லாமல் போகும்போது, செயல்படாமல் போகும்போது என்ன ஆகிறது என்பதை இந்த பகுதியில் அவர் விவரிக்கிறார். என்ன ஆகிறதா, ரெண்டு காரியங்கள் நடக்குது. ஒன்று என்னன்னா, நம்ம இருமனம் உள்ளவர்களாகி விடுகிறோம். அது என்னன்னு பின்னாடி கவனிப்போம். இருமனம் நமக்கு வந்து விடுகிறது. ஏன்னா அங்க விசுவாசம் கிரியை செய்யல, ஞானம் இல்லை. ஆகவே விசுவாசியின் வாழ்க்கையில இருமனம் காணப்படுகிறது. ரெண்டாவது செல்ஃப் டிசெப்ஷன், அதாவது ஒரு விசுவாசி தன்னை தானே ஏமாற்றிக் கொள்ளுகிறான். இது அதை விட ரொம்ப பெரிய ஆபத்து பாருங்க. இருமனம் அது ஒரு பெரிய ஆபத்து. அதை விட பெரிய ஆபத்து ஒரு விசுவாசி தன்னை தானே ஏமாற்றிக் கொள்வது. எனக்கு ஞானம் இருக்கு, எனக்கு அறிவு இருக்கு, எனக்கு இது இருக்கு, எனக்கு அது இருக்குன்னு சொல்லிட்டு தன்னை தானே ஒரு விசுவாசி ஏமாற்றிக் கொள்வது ரொம்ப ஆபத்தானது காரியம் பாருங்க. ஆகவேதான் இந்த வேத பகுதியை நாம படிச்சு அந்த பகுதி உண்மையிலேயே நமக்கு என்ன சொல்ல வருகிறது என்பதை நம்ம கவனிக்க போகிறோம். சரியா? முதலாம் வசனம் வாசிக்கிறேன். உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதனால வருகிறது? யாக்கோபு நாலாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து பத்து அந்த பகுதியை தான் வாசித்தேன் இல்லையா? அதை தான் நாம் படிக்க போகிறோம். உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதனாலே வருகிறது? உங்கள் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா?
அதாவது விசுவாசிகளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். உங்களுக்குள்ள ஏன் சண்டைகள் வருதுன்னு கேட்கிறார், யுத்தங்கள் ஏன் வருதுன்னு கேட்கிறாரு. அதாவது சண்டை யுத்தம்னா ஆயுதங்கள் எடுத்து போடுக, சண்டை போடுற அந்த காரியம் கிடையாது, அதுவும் ஒருவேளை இருக்கலாம். ஆனா இது ஒரு போராட்டத்தை பற்றி அவர் பேசுறார். எப்ப பார்த்தாலும் வாழ்க்கை ஒரு பெரிய போராட்டமா இருக்கு, ஒரு போர்க்களம் போல இருக்க, ஏன் அந்த மாதிரி வாழ்க்கை இருக்குன்னு அப்படின்றாரு. ஒரு விசுவாசியுடைய வாழ்க்கை ஏன் போர்க்களம் போல இருக்கு? ஏன் எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு சண்டை? தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மனுஷன் தனக்குள்ளேயே போராடிட்டு இருக்கிறான். குடும்பத்துக்குள்ள போராட்டம், சண்டை, உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸு, சபைக்குள்ள எங்க பார்த்தாலும் ஒரே பிரச்சனை, போராட்டம், சண்டை, யுத்தம். ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு யாக்கோபு ஒரு கேள்வி கேட்கிறார் பாருங்க. கேட்டுட்டு அவரே பதில் சொல்றார். ஏன் இந்த மாதிரி சண்டைலாம் வருதுன்னா, உங்கள் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகள், அதனாலதான் அப்படி உண்டாகுது அப்படின்னு சொல்றாரு. அப்போ யாக்கோபு ஒரு குறிப்பான காரணத்தை சுட்டி காட்டுகிறார். விசுவாசிகள் மத்தியிலே அல்லது ஒரு விசுவாசிக்குள்ளேயே ஒரு போராட்டம் இருக்குன்னு சொன்னா, குடும்பத்துல அல்லது திருச்சபையில அல்லது நம்ம மத்தியில ஒரு சமுதாயத்துல குழப்பங்கள், பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னா அது காரணம் என்னவா? அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகள் அப்படின்னு சொன்னா, சரீரம் சில காரியங்களை கேட்கிறது, சரீரத்துக்கு அடுத்த சில காரியங்களை மக்கள் விரும்புகிறார்கள், அதுதான் இச்சை என்று சொல்லுகிறார். இச்சைன்னு சொன்னா அதிகமான ஒரு ஆசை, ஏதோ ஒரு பொருள் மீது, ஏதோ ஒன்றின் மீது ஒரு மனுஷனுக்கு இருக்கிற அதிகமான ஒரு ஆசை பாருங்க. ம் அதிகமான ஆசை இருக்கலாம், ஆனா நியாயமான காரணங்கள் மேல் இருக்க வேண்டும். அதை பற்றி நாம ஒன்று கொரிந்தியருக்குள்ள வாசிக்கிறோம் இல்லையா? அங்க பவுல் சொல்கிறார், நீங்க வந்து சிறந்த வரங்களை இச்சியுங்கள் என்று சொல்றார் பாருங்க. ஞான வரங்களை இச்சியுங்கள் என்று சொல்கிறார். அப்போ அதிகமான ஆசை இருக்கலாம், ஆனா எது மேல இருக்கணும்னு பைபிள் நமக்கு தெளிவா சொல்கிறது. ஆவிக்குரிய காரியங்கள் மீது நமக்கு அதிக ஆசை இருக்கலாம். ஆனா இங்க இந்த விசுவாசிகளுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அவங்க அவயவங்கள், அவங்களுடைய சரீரத்துல ஆசைகள், சரீரத்தின் ஆசைகள், சரீரத்தின் ஆசைகள் என்னன்னு ஒவ்வொன்றா நான் விளக்க விரும்பல, ஆனா எல்லாமே அதில் அடங்குது பாருங்க, உங்களுக்கே தெரியும். அது சரீரத்தின் ஆசைகள் வந்து அடக்க அடக்க முடியல அவங்களால, ஆகவே போர் உண்டாகிறது என்று சொல்கிறார். சரீரத்தின் ஆசைகள்ல இந்த உணவு, உடை, வீடு, மற்ற காரியங்கள்ல அந்த சரீரத்துக்கு அடுத்த எல்லா காரியங்களும் அடங்குது பாருங்க. சரீரத்தினுடைய ஆசை என்று சொல்லும்போது வெறும் அந்த மாதிரி ஆசை நினைச்சிடாதீங்க, மற்ற பல காரியங்களும் அடங்கி இருக்கு. அப்போ அந்த சரீரத்தின் ஆசைகள்னாலதான் இந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் வருகிறது அப்படின்னு சொல்றாரு பாருங்க. ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பு என்ன சொல்கிறது? வெறும் இந்த சரீரத்தில் உள்ள இச்சைகள் என்று கிடையாது, அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகள் வருது இல்லையா? அதுக்கு பதிலாக அவங்க எப்படி பயன்படுத்துறாங்க, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஈவில் டிசையர், பொல்லாத ஆசைகள் என்று அந்த ஆங்கில மொழிபெயர்ப்பு சொல்லுது பாருங்க. அப்போ எல்லா மனுஷனுக்குள்ள இந்த பொல்லாத ஆசைன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. ஆசை இருக்கிறதுல தப்பு கிடையாது, பொல்லாத ஆசை. ஏன்னா கிறிஸ்தவத்திலே சில பேர் என்ன சொல்லிடுறாங்க, நீ ஆசைப்படுறதுதான் உனக்கு பிரச்சனை, ஆசைப்படாத அப்படின்னு. வேதம் ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லலை பாருங்க. ஆசைப்படலைன்னா நமக்கு இந்த உலகத்தில் நம்ம இருக்கவே மாட்டோம், நம்ம கூட பிறந்தவங்களும் இருக்க மாட்டாங்க.
இந்த உலகத்துல மனித சமுதாயமே இருக்காது ஆசை இல்லைன்னு சொன்னா. நிறைய கண்டுபிடிப்புகள் இந்த உலகத்துல இருக்காது. இன்னைக்கு நீங்களும் நானும், நான் டிவியில பேசிட்டு இருக்க மாட்டேன், நீங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க. மனுஷனுக்குள்ள இருந்த இந்த ஆசை தான் பாருங்க இந்த கண்டுபிடிப்புகளுக்கெல்லாம் வித்திட்டது. அப்போ ஆசையே இல்லாம இருக்கிற ஒரு வாழ்க்கை வந்து இயலாத ஒரு காரியம். ஆகவே இங்க வேதம் என்ன சொல்கிறது? உங்களுக்குள்ள கெட்ட ஆசைகள், evil desires, தீமையான ஆசைகள் இருக்கிறது. அந்த தீமையான ஆசைகள் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் சண்டைகளுக்கும் யுத்தங்களுக்கும் மூல காரணமா இருக்கிறது அப்படின்றாரு. இது என்ன கொடுமைன்னு சொன்னா, ஒரு விசுவாசியும் இதுக்கு விதி விலக்கல்ல. ஏன்னா யாக்கோபு இந்த நிருபத்தை பொதுவா எல்லாருக்கும் எழுதல, இது பொதுவான நிருபம் தான். ஆனா விசுவாசிகளுக்கு என்று எழுதப்படுகிற ஒரு நிருபம். விசுவாசிகளை பற்றி இங்க பேசுகிறார், விசுவாசிகளுக்கு எழுதுகிறார். என்ன சொல்றாரு? நீங்க விசுவாசிகளா இருந்தாலும் கெட்ட ஆசைகள் உங்களுக்குள்ள இருக்கு, அதனால்தான் உங்களுக்குள்ள யுத்தங்களும் சண்டைகளும் வருகிறது அப்படின்னு. பல நேரங்களில் நாம் அப்படி யோசிக்கிறதே இல்லை பாருங்க. கெட்ட ஆசைகள் எனக்குள்ள இருக்கு, அதை நான் அடக்கணுன்ற அந்த ஒரு எண்ணம் நமக்குள்ள வருது இல்லை பாருங்க. யாக்கோபு மூணாம் அதிகாரத்துல என்ன சொல்றாரு? நாவை அடக்க ஒரு நாளும் கூடாது அப்படின்றாரு. நாவை அடக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்றாரு. முடியாத ஒரு காரியம் தான், ஆனா அடக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்றாரு. ஆனா இந்த இடத்துல என்ன பிரச்சனைன்னா, நாவு மட்டும் கிடையாது, சரீரம். எப்படி சொல்றாரு பாருங்க, அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகள். அப்போ ஒரு விசுவாசி சில காரியங்களை போராடி அடக்க வேண்டியதா இருக்கு பாருங்க. சரீரத்துல போராடுகிற அந்த தீமையான ஆசைகள், இந்த நாக்கு சும்மா லொடலொடன்னு பேசி எல்லாரையும் காயப்படுத்தி குற்றப்படுத்தி தேவையில்லாத சண்டையை இழுத்துன்னு வருது இல்லையா, அந்த நாவை அடக்கணும், இந்த சரீரத்தின் இச்சைகளை அடக்க வேண்டும் என்று விசுவாசிகளுக்கு எழுதுறாரு பாருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா பிரச்சனை தான், சண்டை தான் அப்படின்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, நீங்கள் இச்சித்து உங்களுக்கு கிடைக்கவில்லை. இவ்வளோ ஆசைப்படுறீங்க நீங்க, ஆனாலும் உங்களுக்கு கிடைக்கல. அதனால அடுத்தது என்ன பண்றாங்களா, நான் மறுபடியும் சொல்றேன், இது உலக மக்களை பற்றி அல்ல, விசுவாசிகளுக்கு எழுதுறார். நீங்கள் கொலை செய்தும் பொறாமையுள்ளவர்களாக இருந்தும் அடைய கூடாமல் போகிறீர்கள். நீங்கள் சண்டையும் யுத்தமும் பண்ணியும் நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதுனாலே உங்களுக்கு சித்திக்கிறது இல்லை. அதாவது ஆசை அதிகமா இருக்கு, ஒரு பொருளை அடையணும்னு ஒன்று அடையணுன்ற ஆசை இருக்கு, ஆனா அடைய முடியல. இப்ப அடுத்தது என்ன பண்ணலாம்? கொலை. கொலைனா லிட்ரலாகவும் இருக்கலாம், அல்லது வார்த்தையினாலே ஒரு மனுஷனை காயப்படுத்தி ரத்தம் சிந்த வைக்கிற அப்படிப்பட்ட காரியமாக கூட இருக்கலாம். வேதம் அதை பற்றி பேசுது பாருங்க. ம் ஆண்டவர் சொல்றார், உங்க கைகள் ரத்தத்தினால கரைப்பட்டு இருக்கு, ஏன்னா நீங்க அடுத்தவங்களை பற்றி பொல்லாத காரியங்களை பேசுறீங்க அப்படின்னு. ஒரு மனுஷனை பகைக்கும் போது நம்ம கொலைபாதகர்கள் என்று வேதம் சொல்லுது பாருங்க. அப்போ ஏதோ ஒரு விதத்துல நம்ம மக்களை பகைக்கிறோம் பாருங்க. நம்ம கிட்ட இல்லாதது அவங்க கிட்ட இருக்கு, ஆகவே பகைக்கிறோம். ஆகவே அதுவும் ஒரு விதத்துல கொலை தான், வேதம் அப்படி பேசுகிறது. அப்போ என்ன சொல்றாரு இவரு, உங்ககிட்ட இல்லாதனால இல்லாத ஒன்றை நீங்கள் அடைய பாக்குறீங்க. எப்படி அடைய பாக்குறீங்க? நேர்மையான வழியில் அல்ல, நீதியான வழியில் அல்ல, நியாயமான வழியில் அல்ல, தேவன் நியமித்திருக்கிற அந்த வழியில் அல்ல, மாறாக தேவனுக்கு எதிரான விதத்திலே, தேவனுடைய கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் விரோதமான விதத்திலே, தேவனுடைய வழிகளுக்கு விரோதமான விதத்திலே, ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா தேவனுக்கு விரோதமான விதத்திலே நீங்கள் அதையெல்லாம் அடைய பார்க்கிறீர்கள். ஆகவேதான் ஆண்டவர் தருவார் அப்படின்ற எண்ணம் இல்லை பாருங்க. ஏன்னா ஆசை கெட்ட ஆசையா இருக்கிறதுனால ஆண்டவர் தருவார்னு விசுவாசிக்க முடியல. ஆகவே அவங்களே கையில எடுத்துக்கிறாங்க. இந்த ஆசை எப்படி நிறைவேற்றுவது? சரி, கொலையை பண்ணலாம். நீ உலகத்துல லிட்ரலா அப்படியே நடக்குது பாருங்க. ஒரு பொருளை அடைவதற்காக நாடே நீ கொந்தளிச்சு இருக்குது பாருங்க. ஏன் கொந்தளிச்சு இருக்கு? ஒன்றை அடைவதற்காக ஆளே கொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு மனுஷனுடைய தீமை நிறைந்த அந்த ஆசை, அந்த தீமையான எண்ணம் ஒரு உயிரை கொல்லுது பாருங்க. இது என்னன்னா, அந்த தீமையான ஆசை அந்த மனுஷனை ஒவ்வொரு நாளும் கொல்லுறதுனால அவன் இன்னொரு மனிதனை கொன்று இன்னொரு ஆளை கொன்று அந்த ஆசையை அடைவதற்கு கொஞ்சம் கூட யோசிக்கிறதே கிடையாது. இதுதான் உலகத்தினுடைய நிலை. ஆனா என்ன துரதிருஷ்டம் சொன்னா, சபைக்குள்ளேயும் அது வந்து விட்டது, விசுவாசிகளும் அப்படி இருக்கிறார்கள் என்று யாக்கோபு சொல்றாரு. கொலை பண்றீங்க நீங்க அப்படின்றாரு. ரெண்டாவது பொறாமை. உங்ககிட்ட இல்லை, அடுத்தவங்ககிட்ட இருக்கு, பொறாமைப்படுறீங்க. இவ்வளோலாம் செஞ்சோம், நீங்க உங்களால அடைய முடியல. அப்புறம் சண்டை, யுத்தம். அப்ப நாலு காரியம் பாருங்க: கொலை, பொறாமை, சண்டை, யுத்தம். இதெல்லாம் நீங்க பண்றீங்க. ஆனா நீங்க ஜெபம் பண்றது இல்ல. ஜெபம் பண்ணாதனால அது உங்களுக்கு உண்டாகிறது இல்லை என்று சொல்றாரு பாருங்க. அப்ப அருமையானவர்களே, தீமையான ஆசை இருக்கும்போது அது தீமையான செயல்களை பிறப்பிக்கிறது. ஆகவேதான் வேதம் மனதை குறித்து நிறைய பேசுது பாருங்க. இந்த மைண்டை டீல் பண்ணணும். நிறைய பேர் ஆக்ஷனை தான் பார்க்கறாங்க. இதை பண்ணா அவங்க செய்ய மாட்டாங்க, அதை பண்ணா செய்ய மாட்டாங்க. அப்படி கிடையாது பாருங்க. எதை பண்ணாலும் செய்வாங்க. ஏன்னா தீமை மனதில் இருக்கிறது. மனதை யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆகவேதான் நாவையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா மனதில் இருக்கிறது நாவல வந்துருது. ஆண்டவர் சொன்னார், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பாருங்க, ஒரு மனுஷனுடைய இதயத்தையும் மனதையும் கண்ட்ரோல் பண்ணலன்னு சொன்னா அவனுடைய செயல்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த இதயத்துல இருக்க அந்த ஆசை, மனதில் இருக்க அந்த ஆசை அவனை கொன்று கொண்டே இருக்கிறதுனால அவன் அடைய விரும்புகிறத அடுத்தவனை சாகடிச்சாவது அவனை அடைகிறான். அதான் மனுஷனுடைய கீழ்த்தரமான புத்தி பாருங்க. புதுப்பிக்கப்படாத ஒரு மனம், கடவுளுக்கு பயப்படாத ஒரு மனம் அப்படிதான் வேலை செய்கிறது. இங்க யாக்கோபு சொல்றாரு, கடவுளுக்கு பயப்படுறேன்னு சொல்ற நீங்களே அப்படி இருக்கிறீங்களே, அப்படி இருக்காதீங்க, ஜெபம் பண்ணுங்க அப்படின்றாரு. அடுத்து சொல்றாரு, நீங்க விண்ணப்பம் பண்ணல, நீங்க விண்ணப்பம் பண்ணாதனால உங்களுக்கு கிடைக்கல அப்படின்றா பாருங்க. சரி, மூணாம் வசனத்துக்கு வரும்போது என்ன சொல்றாரு, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்றாரு.
நல்லா கவனிங்க, நீங்க ஜெபிக்கல உங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு அடுத்த வசனத்துல என்ன சொல்றாரு? நீங்க ஜெபம் பண்ணியும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்றாரு. ஏன் ஜெபம் பண்ணியும் கிடைக்கலன்னு சொன்னா, நீங்கள் தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறீர்கள் அப்படின்னு வருது இல்லையா? ஆங்கிலத்தில் அது எப்படி சொல்றாங்க? Your motives are all wrong. உங்களுடைய ஜெபத்தினுடைய நோக்கமே தப்பு தப்பா இருக்கு அப்படின்றாரு பாருங்க. அப்போ ஒரு விசுவாசி ஒரு காரியத்தை அடைய விரும்புகிறான், பெற்றுக்கொள்ள விரும்புகிறான். அங்க அவன் ஜெபமே இல்லை, கொலை, பொறாமை, யுத்தம், சண்டை அதுதான் இருக்கு. சரி, அதனால கிடைக்கல, கடைசியில கடவுள்கிட்ட போயாவது கேட்கலான்னு வர்றான் பாருங்க. ஆண்டவர்கிட்ட போய் கேட்கறான் அப்படின்னு அங்க வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கறான், கேட்டும் கிடைக்கல. ஏன்னு சொன்னா அவனுடைய மோட்டிவ் சரியில்லை. மோட்டிவ் சரியில்லைன்னா என்ன அர்த்தம்? உள்நோக்கம் சரியில்லை. உள்நோக்கம் என்னவா இருக்கணும்? இந்த பொருளை நான் அடைய விரும்புறேன், எதற்காக? இந்த மோட்டிவ் ரொம்ப முக்கியம் பாருங்க. நம்ம ஏற்கனவே அனனியா சப்ரால பற்றி பார்த்தோம் இல்லையா? இந்த உள்நோக்கம் ரொம்ப முக்கியம். எல்லாரும் வீடையும் ஆஸ்தியும் வித்து கொண்டு வந்து காசு அப்போஸ்தலருடைய பாதத்துல கொடுக்குறாங்க. ஆனா இவங்களும் கொடுத்தாலும் அந்த உள்நோக்கம் சரியில்லாம கொடுக்குறாங்க பாருங்க. அங்கதான் அவங்களுக்கு பிரச்சனை வருது. பாதி தங்களுக்குன்னு வச்சுட்டு மீதி பாதியை தான் கொடுக்குறாங்க. வெளியே பார்க்குற எல்லாருக்கும் எப்படி தெரியுது? எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. ஆகவே எல்லாருடைய பாராட்டையும் புகழையும் பெற வேண்டும், அதே சமயத்துல தங்களுக்கும் சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும், அதை கொடுத்துடக்கூடாது. ஆகவே தான் ஏன் பொய் சொல்றீங்கன்னு அப்போஸ்தலனாகிய பேதுரு கேட்கிறாரு. பரிசுத்த ஆவிகிட்ட ஏன் பொய் சொல்றீங்க? பாதி எடுத்து வச்சுக்கிட்டு இல்ல முழுசையும் நாங்க கொடுத்துட்டோம்னு சொல்றீங்களே அப்படின்னு. அப்ப பாருங்க அருமையானவர்களே, அந்த மோட்டிவ், அந்த உள்நோக்கம் சரியில்லை. ஆவியானவர் அந்த உள்நோக்கத்தை பார்க்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கையில அந்த உள்நோக்கம் என்பது ரொம்ப முக்கியம் பாருங்க. நம்ம என்ன மோட்டிவோடு ஜெபிக்கிறோம், என்ன காரியத்துக்காக, என்ன காரணத்துக்காக ஒரு காரியத்தை நம்ம கேட்கிறோம், ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு ஒரு வீடு இல்லை உங்களுக்கு, சொந்த வீடு இல்லை, சொந்த வீடு வேணும்னு கேட்குறீங்க. ஆனா மோட்டிவ் என்ன ரொம்ப முக்கியம் பாருங்க. இந்த உள்நோக்கம் சரியா இருக்கணும். உள்நோக்கம் எதற்காக இருக்கணும்? ஆண்டவரே, நான் புழுதியில் இருக்கிறேன், குப்பையில் இருக்கிறேன், நீர் என்னை உயர்த்துகிறவர், பிரபுக்களோடு ராஜாக்களோடு உட்கார செய்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே உம்முடைய வார்த்தையின்படி, உம்முடைய வார்த்தை நிமித்தம் என்னை ஆசீர்வதித்து என்னை உயர்த்துங்க. என்னை பார்க்குறவங்க உம்முடைய வார்த்தை உண்மை என்பதை புரிந்து கொள்ளணும். இந்த வார்த்தை பொய் கிடையாது. புழுதியில் இருந்தாலும் குப்பையில் இருந்தாலும் கடவுள் தூக்கி நிறுத்துவார், இயேசு தூக்கி நிறுத்துவார், வாழ வைப்பார், பிரபுக்களோடு உட்கார வைப்பார். அது வந்து ஏற்று சொரக்க மாதிரி கிடையாது, அது உண்மை. இந்த உலகம் அதை காணணும். ஆகவே உம்முடைய வார்த்தை நிமித்தம் என்னை ஆசீர்வதியும் என்று கேட்கும்போது அந்த ஜெபம் தான் நல்ல மோட்டிவோடு ஏறெடுக்கப்படுகிற ஒரு ஜெபம். என் சொந்தக்காரெல்லாம் வீடு வாங்கிட்டான், என் கூட படிச்சவன்லாம் வீடை வாங்கிட்டான், அதுக்காக நம்ம வீடை ஆண்டவர்கிட்ட கேட்கக்கூடாது பாருங்க. எதுக்காக கேட்கணும்? ஆண்டவரே, நான் நல்லா வாழும்போது அது உமக்கு மகிமையா இருக்கு. நான் ஒன்று பணம் இல்லாம, வேலை இல்லாம, சுகம் இல்லாம கஷ்டப்பட்டேன்னா அது ஒரு காலம் உமக்கு மகிமையை கொண்டு வருவதே கிடையாது. நான் நல்லா வாழும்போது, ஆரோக்கியமா வாழும்போது, மகிழ்ச்சியா வாழும்போது, சமாதானமாய் வாழும்போது அதுதான் உமக்கு மகிமையை கண்டு கொண்டு வருது ஆண்டவரே. ஆகவே என்ன பார்க்கிறவங்க அதெல்லாம் பார்க்கணும். இவன் இயேசுவை ஆராதிக்கிறவன், இயேசுவை உள்ளத்துல கொண்டு இருக்கிறவன், ஆகவே தான் இப்படி இருக்கான்னு அவங்களுக்கு தெரிய வரணும். ஆகவே உம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை ஆசீர்வதியும். அதுதான் சரியான மோட்டிவோடு ஏறெடுக்கப்படுகிற ஜெபம் பாருங்க. எல்லா விஷயத்திலும் அப்படிதான். ஒரு வேலைனாலும் சரி, திருமணமானாலும் சரி, எதுவானாலும் சரி பாருங்க, அந்த மோட்டிவ் கரெக்டா இருக்க வேண்டும். இங்க யாக்கோபு சொல்றாரு, ஜெபமே பண்ண மாட்டீங்க, மத்தெல்லாம் பண்றீங்க, உங்களுக்கு கிடைக்கல. சரி, கடைசியில ஜெபம் பண்ணலான்னு வந்தா உங்களுடைய உள்நோக்கம் சரியில்லை, அதை தகாத விதமாய் செலவழிக்க வேணும்னு நீங்க விரும்புறீங்க, ஆக உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாரு பாருங்க. அருமையானவர்களே, நம்ம ஜெபத்துல மட்டுமல்ல, எல்லாவற்றிலும் நம்ம மோட்டிவ் கவனிக்கணும். கொடுக்கிற விஷயத்துல அனனியாள் சப்பீராளுடைய மோட்டிவ் சரியில்லை பாருங்க, ஆகவே அவங்களுக்கு பலன் வரல. ஆகவே தான் நம்ம கலாத்தியர்ல வாசித்தோம் இல்லையா, மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினாலே அழிவை அறுப்பான். இந்த மோட்டிவ் சரியில்லாம நம்ம கொண்டு போய் கர்த்தருக்கென்று கொடுக்கும்போது கர்த்தருக்கு தான் கொடுக்கிறோம், ஆனா அங்க என்னத்தை அறுக்கிறோம்? நம்ம அழிவை அறுக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. மோட்டிவ் சரியா இருக்கணும் பாருங்க. கர்த்தர் அந்த உள்நோக்கத்தை பார்க்கிறார். இவன் எதுக்காக கொடுக்கிறான்? எல்லாரையும் கைதட்டி உன்னை பாராட்டணும்னு விரும்புறானா? சபையில் இருக்க எல்லாரும் காட்டிலும் நான் தான் அதிகமாக கொடுத்தேன், அது எல்லாருக்கும் தெரிய வரணும், அதுக்காக செய்யறானா? இல்லை, என்ன கனம் பண்ணுகிறதுனால, என் மேல இருக்கிற அன்புனால கொடுக்குறானா? கொடுங்கள் அப்படின்னு என் வார்த்தை சொல்லுகிற அந்த வார்த்தை கீழ்ப்படிந்து கொடுக்குறானா? கர்த்தர் அந்த மோட்டிவ்லாம் பார்க்கிறாரு பாருங்க. அந்த மோட்டிவ் சரியா இல்லாத பட்சத்துல நம்ம என்னதான் விதைச்சாலும் வேதம் சொல்லுகிறது அழிவை தாமா இருக்கிறோம் என்று. ரொம்ப கவனமா இருக்கணும். ஆகவே தான் நிறைய பேர் வாழ்க்கையில பாருங்க, நிறைய செய்யறாங்க, ஆனா அந்த அளவுக்கு அவங்களால அறுக்க முடியல. ஏராளமா விதைக்கிறாங்க, ஆனா அந்த ரிட்டர்ன்ஸ் வர மாட்டேங்குது. காரணம் என்ன? மோட்டிவ் சரியில்லை. ஜெபத்துல மோட்டிவ் சரியில்லை, ஆகவே ஜெபத்துக்கு பதில் வரல. கொடுக்கும்போது உள்நோக்கம் சரியில்லை, ஆகவே கொடுக்கறதுக்கு ஏற்ற அறுப்பு உண்டாகல. கர்த்தர் எப்படி செயல்படுறாரு பாருங்க அருமையானவர்களே. இந்த விசுவாசிகள்கிட்ட என்ன பிரச்சனை? உள்நோக்கம் சரியில்லை, தப்பு தப்பா போய் ஜெபிக்கிறாங்க, தப்பான காரியங்களுக்காக ஜெபிக்கிறாங்க, தங்களுடைய புகழுக்காக தங்களுடைய பெயருக்காக ஆண்டவர்கிட்ட போய் சில காரியங்களை கேட்குறாங்க. இவர் சொல்றாரு, நீங்க தக் தப்பா விண்ணப்பம் பண்றதுனால உங்களுக்கு கிடைக்காம போகுது அப்படின்னு. சரி.